அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை நாவினால் சுட்ட வடு. ஒரு முன்கோபக்கார பையன் இருந்தான். முணுக்கென்றால் அவனுக்கு கோபம் வரும். கோபம் வந்தால் தலைகால் தெரியாமல் வாய்க்கு வந்தபடி வயது வரம்பில்லாமல் எல்லோரையும் பேசிவிடுவான். பின்னர் அவர்களிடம் வருத்தப்படுவான். நாளடைவில் அவனுடைய சுற்று வட்டாரத்தில் பலருக்கு இதனாலேயே இவனை பிடிக்காமல் போனது. அவனை தவிர்க்க ஆரம்பித்தார்கள். பையனுக்கு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று தோன்றினாலும் எப்படி என்றுதான் தெரியவில்லை. அவனுடைய அப்பா பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு ஒரு நாள் அவனிடம் ஒரு வாளி நிறைய ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் கொடுத்தார். ஒவ்வொரு முறை ஆத்திரப்படும் போதும் சம்பந்தப்பட்டவர்களை திட்டுவதை தவிர்த்துட்டு வீட்டுக்கு பின்னால் உள்ள மரவேலியில் ஒரு ஆணியை ஆத்திரம் தீரும் வரை அறைந்து ஏற்றி விடுமாறு அறிவுரைத்தார். முதல் நாள் வேலியில் சுமார் ஐம்பது ஆணிகளை அறைந்து ஏற்றினான். நாட்கள் செல்ல செல்ல அவனை கோபமூட்டுவர்கள் முன் வன்மையாக பேசுவதை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டான். கோபம் வந்தால்தான் உடனே ஆணி அடிக்க போக வேண்டுமே. நாளடைவில் வாளியையும் சுத்தியலையும் எடுத்துக்கொண்டு வேலி பக்கம் போகும் முன் கோபவெறி குறைந்து போய் வேலியில் ஆணி அறைவது குறையத் தொடங்கியது. சில நாட்களில் வேலியில் ஆணி அடிக்க வேண்டிய தேவையே அவனுக்கு இருக்கவில்லை. அப்பாவிடம் போய் விவரத்தை சொன்னான். அவர் உள்ளுக்குள் மகிழ்ச்சியடைந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளாமல் அவனிடம் ஒரு ஆணி பிடுங்கும் கருவியை கொடுத்து வேலியில் அவன் அடித்த ஆணிகளை ஒவ்வொன்றாக பிடுங்க சொன்னார். அனைத்தையும் பிடுங்க அவனுக்கு முழுதாக ஒரு நாள் பிடித்தது. எல்லா ஆணியையும் பிடுங்கினான். பிறகு அப்பாவும் மகனும் வேலியை பார்க்க போனார்கள். அப்பா வேலியில் ஆணியில் ஆணியை பிடுங்கிய இடத்தில் இருந்த வடுக்களை மகனுக்கு காட்டினார். கோபம் வந்தால் அறிவிழந்து சொல்லும் கண் சுடும் சொல்லும் இந்த ஆணியைப் போலத்தான். ஆணியை பிடுங்குவது போல நீ பேசியதற்கு மன்னிப்பு கேட்டாலும் அந்த சொல் தைத்த இடத்தில் உள்ள வடு இந்த ஆணி ஏற்படுத்திய வடுவைப் போல மறைவது மிக கடினம் என்று அவனுக்கு எடுத்து கூறினார். மகனும் கருத்தை நன்றாக உணர்ந்து திருந்தி ஊர் போற்றும் வகையில் வளர்ந்து வாழ்க்கையில் வெற்றிகள் பல பெற்றான். நன்றி.